கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு ஆசீர்வாதம் நித்தமும் வேணும் அப்படின்றது தான் ஆசை. அப்பனா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை நாமே கடவுளுக்குள்ள திடப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த உலகத்தில் நம்ம செழிப்பாக வாழணும்னா இந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய நடவடிக்கையும் நம்ம கல்வியும் நம்ம உயர்த்திக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். எபேசியர் ஆறு பத்து, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுங்கள். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம கடவுளுக்குள்ள பலன் கொள்ளணுமா? அதாவது நம்மளை நாமே புதுப்பிச்சு கொண்டே இருக்கணும். முனுசாமி ஒரு கூலி தொழிலாளி. அவனுடைய மகளுக்கு திருமணம். ஒரே மகன்றதுனால அந்த திருமணத்தை ரொம்ப விமர்சையாக நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். அதனால இவன் உழைச்சி உழைச்சி நிறைய சேர்த்து வச்சு அதுக்காக பிரயாசப்பட்டுட்டு இருந்தான். ஒரு நாள் பக்கத்து ஊர்லேருந்து ஒரு தென்னந்தோப்புலேருந்து அவருக்கு அழைப்பு வந்தது. அங்கே அந்த முதலாளி சொன்னார், நீ நூறு குழிகளை மொத்தமாக எடுக்கணும். அதை நீ எப்படி எடுத்தாலும் சரி, மொத்தமாக ஒரே நாளில் எடுத்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாலும் சரி, ஆனால் இதை முடித்த உடனே உனக்கு நான் மொத்தமாக பணம் கொடுத்துருவேன் அப்படின்னு. அதனால் முனுசாமிக்கு ஒரு சந்தோஷம், நம்ம வேகமாக முடித்து நிறைய பணத்தை வாங்கிட்டு சீக்கிரம் போய் அடுத்த வேலையை செய்யலாம் அப்படின்னு. அவன் முதல் நாள் பத்து குழியை தோண்டிட்டான். பெரிய குழியை எடுக்கணும் தென்னங்கன்று வைக்கிறதுக்கு. அடுத்த நாள் அவனால் எட்டு தான் எடுக்க முடிஞ்சுது. அதுக்கு அடுத்த நாள் அஞ்சு தான் எடுக்க முடிஞ்சுது. முனுசாமிக்கு ஒரே கவலை, ஐயோ நம்ம உடல்நிலையில் ஏதோ ஆயிடுச்சு, அதனால நம்மளால் முந்தி மாதிரி வேலை செய்ய முடியல அப்படின்ட்டு. அப்புறம்தான் இந்த மனுஷன் என்ன பண்ணானா, அந்த முதலாளிக்கிட்ட போய், ஐயா என்னுடைய வேகம் குறைஞ்சிருச்சு, ஏன் தெரியல அப்படின்னு பயத்தோட சொன்னான். அப்போ அந்த முதலாளி, முனுசாமி நீ போய் உன்னுடைய மண்வெட்டி எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். அந்த முதலாளி அந்த மண்வெட்டியை நல்லா பார்த்துட்டு சொன்னார், முதல்ல உன் மண்வெட்டியை போய் தீட்டு, அப்புறம் போய் குழி எடு, அப்போ உன்னால் எத்தனை குழி எடுக்க முடியுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. போய் அந்த மண்வெட்டியை தீட்டிட்டு முனுசாமி வேலையில் இறங்குனா பதினஞ்சு குழி எடுத்துட்டான். நம்மளை நாமே புதுப்பிச்சுக்கணும், நம்மளை நாமே திடப்படுத்திக்கணும், நம்மளை நாமே கூர்மையாக்கிக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.